வணக்கம் நண்பர்களே. election express எலெக்ஷன் எக்ஸ்பிரஸில் நேற்று தமிழ்நாடை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நாம் உத்தரப்பிரதேசத்தை பற்றி பார்ப்போம். ஏன்னா உத்தரப்பிரதேசம் என்பது மோடியின் ஸ்ட்ராங் ஹோல்டு. அங்கேயும் பரேலி, அந்த ரேபரேலி இதிலெல்லாம் வந்து காங்கிரஸுக்கு தனிப்பட்ட குடும்பத்தின் ஓட்டாக அங்கே இருக்குன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்றைக்கி உத்தரப்பிரதேசம் என்பது இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலம் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது சீட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி. நம்ம தமிழ்நாட்டில் 39 சீட்டுனா அங்கே வந்து 80 சீட் இருக்குது. சரியா? அப்போ அதை குறித்த செய்திகள், அதுக்கு பின்னணியில் என்ன இருக்குது, இந்தியா கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா அப்படின்ற செய்திகளை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.
சென்ற முறை பார்த்தோன்னு வச்சிங்களேன், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 80 நாடாளுமன்ற தொகுதிகளில் 62 இடங்களை பிஜேபி ஜெயிச்சுது. இல்லைன்னுலாம் மறுக்க முடியாது, உண்மை அதுதானே. 62 இடங்கள் அப்படிங்கும்போது வெறும் 8 இடங்கள் மட்டும்தான் மற்றவர்களுக்கு போயிருக்கு. அதாவது 90% இடங்களை பாஜக வென்றிருக்கு. இப்போது இருக்கக்கூடிய சூழலில் அதே வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்ப்போம். சில செய்திகளை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், அதையும் உங்களோட பகிர்ந்துக்கலான் இருக்கேன். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா 22ல் நடந்த இந்த லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, அதாவது சட்டமன்ற தேர்தலில் யோகி ஆதித்யநாத் எப்படி வெற்றி பெற்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு 57 சீட்டை இழந்துட்டார். 57 சீட்டுன்றது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு மிகப்பெரிய நம்பர். 57 சீட்டை இழந்திருக்கிறாருன்னு பார்த்தோம்னா, எதிரில் சமாஜ்வாடி அகிலேஷ் யாதவ் எவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 64 இடங்கள் எக்ஸ்ட்ராவாக ஜெயிச்சிருக்கிறார். அதாவது இப்படி எடுத்துக்கலாம் நீங்கள், யோகி ஆதித்யநாத் இழந்த 57 இடங்களையும் சேர்த்து அதை போக இன்னொரு 7 இடங்கள்லையும் எக்ஸ்ட்ராவாக ஜெயிச்சிருக்கிறார் அதற்கு முந்தைய தேர்தலை விட. அதாவது 111 இடங்களை அவர் வென்றிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. அப்புறம் கடந்த 2019 தேர்தலில் பார்த்தீங்கன்னா மாயாவதி கூட்டணி வந்து 15 இடம் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனால் அப்படி ஜெயிச்சதன் மூலமாக என்ன இழந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வாக்கு வங்கியில் 20% இழந்திருக்கிறார். அதுக்கு முன்பாக வாங்கின ஓட்டை விட சுமார் 20% அவர் இழந்துட்டார். இப்போ அந்த வாக்குகள்லாம் வேறு எங்கே போகும் அப்படின்னு பார்த்தோம்னா காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் வரும். காங்கிரஸுக்கும் சமாஜ்வாடி அகிலேஷ் யாதவுக்கும் தான் இந்த ஓட்டுகள் வந்து சேர்ந்தாகணும். அப்படி தான் பார்க்க முடியும். இப்போ ராமர் கோயில், ராமர் கோயில்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ராமர் கோயில் யூபியில் கட்டி முடிச்சாச்சு. கட்டி முடித்தா இந்த ராமர் அலை வீசுதா அப்படின்னு பார்த்தா வீசவே இல்லை. வெறும் காற்று தான் வருதும்பாங்க. காற்றே கூட வந்த மாதிரி தெரியல. ஏன்னா அந்த விழா நடந்த போதே பார்த்தீங்கன்னா பல்வேறு அதிருப்திகள், பல்வேறு சங்கர மடங்கள்லேருந்து எதிர்ப்புகள், பல்வேறு பார்ப்பன அமைப்புகளிலிருந்து எதிர்ப்புகள், எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, மோடி வந்து எப்படி அவர் வந்து இந்த பிராண பிரதிஷ்டையெல்லாம் செய்யலாம், அவர் வந்து ஒரு சூத்திரன், அவரெல்லாம் பண்ணக்கூடாது, பார்ப்பனரை வைத்தெல்லாம் செஞ்சுருக்கணும் அப்படின்னாரு. அந்த விதத்தில் ஒரு சின்ன மகிழ்ச்சி எனக்கு. ஒரு பார்ப்பனர் அல்லாத ஒருத்தர் வந்து ஒரு கோயிலை பிராண பிரதிஷ்டை பண்ணியிருக்காருன்னு சொல்லி மகிழ்ச்சி தான். ஆனாலும் கோயில் கட்டியது எல்லாம் பெரிய மகிழ்ச்சியெல்லாம் கிடையாது. அது வந்து பல ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்று தீர்த்து அந்த ரத்தம் சதையினால் கட்டப்பட்ட ஒரு கோயில். அது ஒரு பாவ சின்னமாக தான் பார்க்கணுமே தவிர அதை வந்து ஒரு புனித சின்னமாக என்னால் பார்க்க முடியாது. அது ஒரு நமது இந்திய ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைத்த இடம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதை நான் பார்க்குறது அப்படி இருக்கலாம். உத்தரப்பிரதேச மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எதிர்ப்பு அலை அங்கேயும் வீசுது. ஒரு சில சிறுவர்கள்ட்டெல்லாம் போய் கேட்கும்போது பேட்டி யாரோ போய் பேட்டி கேட்குறாங்க, உங்களுக்கு கோயில் வேணாமா அப்படின்னா, கோயிலை வச்சுட்டு நான் என்ன பண்ணிட்டோம், எங்களுக்கு படிப்பு தான் வேணும் அப்படின்னு விழிப்புணர்வோடு அந்த சிறுவர்கள் பேசக்கூடிய வீடியோலாம் நீங்கள் கடந்த காலத்தில் பார்த்துருப்பீங்க. ஸோ பொதுவாகவே இந்த ராமர் கோயில் அப்படின்றது வந்து அவர்கள் எதிர்பார்த்த ஒரு மிகப்பெரிய அலையை அது உருவாக்கவில்லை. ஒரு பெரிய சக்ஸஸ், அதாவது வேறு தான் நம்ம தூக்கி தலையில் வச்சு கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய விஷயமாலாம் தோணலை எனக்கு. அங்கே பார்க்கும்போது சரி அதான் வேலை முடிஞ்சிருச்சே போ அப்படின்ற மாதிரி தான் தெரியுதே தவிர இதை கட்டி முடித்து ஒரு பெரிய ஏன்னா ஒரு வேலையை செய்கிற வரை தான் அதை பற்றி எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அது முடிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் போ அப்படின்னு. அதாவது இப்போ நம்ம வீடுகள்லேயே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள என்ன பண்ணுவாங்க, தீபாவளி வரப்போகுது, தீபாவளி வரப்போகுது, புது ட்ரெஸ் புது ட்ரெஸ் புது ட்ரெஸ்ஸு, பட்டாசு அது இதுன்னு அதையே பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. தீபாவளி அன்றைக்கே சாயங்காலமே அதோட இதெல்லாம் முடிஞ்சிடும், அவ்வளோதான், சரிப்பா முடிஞ்சிச்சு போ அப்படின்ட்டு போயிடுவாங்க. ராமர் கோயிலும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் அங்கே வந்து பார்க்கப்படுதே தவிர பெருசாக எதுவும் பார்த்த மாதிரி தெரியல. இதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2023 செப்டம்பர் மாதம் ஒரு இடைத்தேர்தல் நடக்குது. அந்த இடைத்தேர்தல் எங்கே நடக்குதுன்னா கோஷி அப்படின்ற ஒரு கான்ஸ்டியூன்சியில் லக்னோவில் இருக்குது. அங்கே வந்து இந்த 2023 ஒரு இடைத்தேர்தல் நடக்குது. இந்த இடைத்தேர்தலில் சௌஹான் ராஜ்பார் அப்படின்னு சொல்லி உயர் சாதி வகுப்பை சார்ந்த இருவர் போட்டி போடுறாங்க. ரெண்டு பேரும் வாஷ் அவுட்டு. அந்த இடத்துல ஜெயிச்சது வந்து சுதாகர் சிங்னு ஒருத்தர் தான் ஜெயிக்கிறார். இந்த தேர்தல் முடிவு வந்து ஒரு முக்கியமான தேர்தல் முடிவாக நம்ம பார்க்கணும். ஏன்னா செப்டம்பருக்கும் இப்போ உள்ள காலகட்டத்துக்கும் ரொம்பலாம் பெரிய டைம் இல்லை. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த பக்கம் ஒரு 4 மாதம், 4 4 8 மாதம் தான் ஆயிருக்கு. சரியா? அப்போது இந்த கோஷி அப்படின்ற இந்த கான்ஸ்டியூன்சியில் வந்த தோல்வி வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி. பொதுவாகவே பார்த்தோம்னா எப்போதும் ஒரு மாநிலத்தில் பை எலெக்ஷன் நடக்குது அப்படின்னு சொன்னால், இடைத்தேர்தல் நடந்தால் 99% அந்த தொகுதியில் ஜெயிக்கக்கூடியது ஆளுங்கட்சியாக தான் இருக்கும். அது இப்போ தமிழ்நாட்டிலே எடுத்திங்கன்னா கூட ஏடிஎம்கே ஆளுங்கட்சியாக இருந்தால் ஏடிஎம்கே தான் ஜெயிக்கும், டிஎம்கே ஆளுங்கட்சியாக இருந்தால் டிஎம்கே தான் ஜெயிக்கும். இது வந்து இந்தியா பூரா உள்ளது. இதில் எங்கேயோ ஒரு இடத்துல ரொம்ப வித்தியாசமாக எப்பாவது ஒன்று நடக்கும். நம்ம வடசென்னையில் கூட அந்த ஆர்கே நகர் தொகுதியில் வந்து நடந்தப்போ, இடைத்தேர்தல் நடந்தப்போ டிடிவி தினகரன் வந்து ஜெயிச்சார். அப்படி எங்கேயோ ஒன்று நடக்கும். இப்போ இந்த இடத்துல நடந்த இந்த மாற்றத்தை நாம் குறிப்பாக மைண்டில் வச்சுக்கணும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் ஓபிசி மத்தியில் ஒரு பெரிய அதிருப்தி நிலவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலில் ஆட்சி அமைச்சப்போ 52 மினிஸ்டர்ஸ் அவங்க போட்டாங்க. அந்த 51 மினிஸ்டர்ஸில் 21 பேர் இந்த ஃபார்வர்ட் கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள், 21 பேர் வந்து ஓபிசி கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள், தலித்துகள் 9 பேருக்கு ஒரே ஒரு முஸ்லீம் மந்திரி, வேறு யாரும் கிடையாது. ஆக ஃபார்வர்ட் கம்யூனிட்டியும் சரி பிசிக்கும் சரி 38% மந்திரி சபையில் இடம் கிடைச்சிது. தலித்துகளுக்கு எவ்வளோ கிடைச்சிருக்குன்னா வெறும் 17% தான் கிடைச்சிருக்கு. முஸ்லீம்களுக்கு அதை பற்றி நம்ம கணக்கே பார்க்க வேண்டாம். இந்த 52 வந்து மறுபடியும் 60 இன்க்ரீஸ் பண்ணுறாரு. அப்படி யார்? யோகி. யோகி 60 இன்க்ரீஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, 21 பேர் இருந்த அந்த அப்பர் காஸ்ட் மந்திரிகளில் 27 மாற்றிட்டார். அதாவது 45% பேர் வந்து அப்பர் காஸ்ட் மந்திரிகள். அப்புறம் ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 21 இருந்தது 23 தான் மாற்றியிருக்கிறாரு. ஸோ வெறும் 38% தான். ஏற்கனவே அவர்கள் 40% இருந்த மந்திரி சபையில் 2 சீட்டு எக்ஸ்ட்ரா வந்தாலும் அது அவங்களோட பிரதிநிதித்துவ சதவீதம் வந்து 2% குறைஞ்சிருச்சு. இது ஒரு முக்கியமான பிரச்சனை. அதே மாதிரி 17% இருந்த தலித்துகளின் மந்திரி சபையின் பலம் வந்து 15% குறைஞ்சிருக்கு. ஆக ஓபிசி தலித் இருவரோட ரெப்ரசன்டேஷனும் 2-2% குறைக்கப்பட்டிருக்கு. அந்த இஸ்லாமிய மந்திரி அந்த ஒருத்தர் தான் இருந்தார். அதுக்கப்புறம் இன்னொரு மந்திரி அவங்க போடவே இல்லை. சரியா? இப்படி ஒரு செய்தி அங்கே இருக்குது. உத்தரப்பிரதேசத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 கோடி மக்கள் வாழ்கிறாங்க. தமிழ்நாடு வந்து ஆவரேஜாக 8 கோடின்னு சொல்லலாம். சொன்னாங்கன்னா உத்தரப்பிரதேசம் 24 கோடி அப்படின்னா என்னாச்சு? தமிழ்நாடு போல் 3 பங்கு மக்கள் தொகை ஜாஸ்தி. சரியா? அப்போ இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா, தமிழ்நாட்டில் லிட்ரஸி ரேட்டையும் காலேஜ் எஜுகேஷனையும் போட்டு குழப்பிக்காதீங்கன்னா, காலேஜ் ஸ்கூல் எஜுகேஷனையும் போட்டு குழப்பக்கூடாது. லிட்ரஸி ரேட்னா தன் பேரை கையால் எழுதி கையெழுத்து போட தெரிந்தவர்கள் 99% தமிழ்நாடு. அங்கே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 62%. அதாவது 100க்கு 62 பேருக்கு தான் பேரை எழுத தெரியும், இல்லைன்னா படிக்க தெரியும். அதுதான் லிட்ரஸி ரேட்டுன்னு வச்சுக்கோங்க. மீதம் இருக்குது, அதாவது 100க்கு 38 பேருக்கு எழுத படிக்க கூட தெரியாது. எந்த காலகட்டத்தில், இந்த 2024 காலகட்டத்தில் கூட இப்படி எழுத படிக்க தெரியாதவர்கள் இன்னும் இருக்கிறாங்க. அங்கே பெரும் அளவில் இருக்காங்க. இந்த ஜனத்தொகை எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மொத்தம் வந்து 60% பேர் இந்துக்கள், சரியா? மிச்சம் 22% பேர் வந்து தலித்துகள், 19% இஸ்லாமியர்கள். இவ்வளோ தான் பிரிச்சிருக்கிறாங்க. இப்படி தான் பிரிக்கப்பட்டிருக்காங்க. இருக்கக்கூடியது 60, 21, 19, சரியா? இந்த 60% எத்தனை பேர் வந்து ஓபிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 45% பேர் ஓபிசி, 15% பேர் அந்த உயர் சாதின்னு தங்களை அழைத்து கொள்ளக்கூடியவர்கள். அந்த உயர் சாதி அப்படின்றவங்கலாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிராமின்ஸு, அப்புறம் தாக்கூர், பனியா, காயஸ்தா அண்டு கத்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 5 சாதியை சேர்ந்தவர்கள் தங்களை உயர் சாதிகள் அப்படின்னு அழைச்சி சொல்லிக்கிறாங்க. அவர்கள் வந்து வெறும் 14% பேர் தான் எங்கே இருக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறாங்க. ஆனால் மந்திரி சபையில் எவ்வளோ பேர் இருக்காங்க? 50% பேர் இவங்க தான் மந்திரியாக இருக்காங்க. மக்கள் தொகையில் 14% இருக்கக்கூடிய இந்த உயர் சாதியினர் மந்திரி சபையிலேயே 50% இருக்காங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு கேடான விஷயம் அப்படின்றத பாருங்கள். இதைத்தான் வந்து அகிலேஷ் யாதவ் வந்து அங்கே வந்து ஒரு பெரிய முன்னெடுப்பாக எடுத்திருக்கிறாரு. அதுக்கு வந்து பிச்சோடாங்கா இன்குலாப், பிச்சோடாங்கா இன்குலாப் அப்படின்னு ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒடுக்கப்பட்டோரின் புரட்சி அப்படின்ற அர்த்தத்தில் தான் அவர் அந்த வாதத்தை முன்வைக்கிறாரு. 2022 எலெக்ஷனில் பார்த்தோம்னா சமாஜ்வாதி கட்சி வந்து ஒரு பெரிய முன்னேற்றம், கிட்டத்தட்ட 125 சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க 403 பேர் கொண்ட அசம்பிளியில். அதாவது 31% ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்தியா கூட்டணி 325 சீட்டு ஜெயிச்சிட்டாங்க, அது வேற விஷயம். அதனால 52%. ஆனாலும் அதில் பார்த்தீங்கன்னா அதற்கு முந்தைய தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்குமான வேறுபாடு என்னன்னு பார்த்தா, இவர்கள் சீட்டு குறைஞ்சிட்டாங்க. 2022 273 இறங்கிட்டாங்க. அது வந்து 15% வீழ்ச்சி. யாருக்கு? யோகி ஆதித்யநாத்தோட கட்சிக்கு அதற்கு முந்தைய தேர்தலை விட 15% வாக்குகள் கம்மியாக இருக்குது. அகிலேஷ் யாதவை பொறுத்தவரை 31% வாக்குகள் கூடியிருக்கு. அதுதான் முக்கியமான செய்தியாக நம்ம இங்கே அந்த இடத்துல பார்க்கணும். இதுக்கு பிஜேபி என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், நான் யாதவ் அண்ட் நான் தலித் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தலித்துன்னு சொல்கிறத விட நான் ஜாதவ் தலித் அப்படின்றாங்க. அது எதுக்கு நான் ஜாதவ் தலித்துன்னு சொல்கிறாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் வாழக்கூடிய தலித் மக்களில் ஜாதவ் அப்படின்ற தலித் பிரிவினர் மட்டும் 50% இருக்கிறாங்க. பாதிக்கு பாதி அந்த ஜாதவ் அப்படின்ற சாதி பெயரை கொண்ட தலித் மக்கள் தான் அங்கே வந்து ஜாஸ்தியாக இருக்கிறாங்க, 50% இருக்கிறாங்க. ஓபிசிலையும் பார்த்தீங்கன்னா அதிகமான ஓபிசிகளாக இருப்பவர்கள் யாதவ்ன்ற அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் தான். அப்போ இந்த ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா, ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா, இந்த ரெண்டு பேரையும் ஒருங்கிணைக்கும் வேலையில தான் அகிலேஷ் யாதவ் ஈடுபடுறாரு. ஆனால் இதுக்கு எதிராக பிஜேபி வைக்கக்கூடிய வாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 மே 60 ஹமாரா 40 மே பத்வாரா ஹே. எங்களிடம் 60% இருக்குது, உங்களிடம் 40% இருக்குது, அந்த 40% எங்களுக்கு பங்கு இருக்குது அப்படின்றாங்க. அது இந்த யாதவ் மற்றும் ஜாதவ், யாதவ் என்பது ஓபிசி, ஜாதவ் என்பது தலித், இந்த இருவரும் சேர்ந்தா மொத்த உத்தரப்பிரதேசத்தோட பாப்புலேஷனில் 40% பேர். சரியா? இந்த 40% பேர் உங்கள்கிட்ட இருந்தாலும் மிச்சம் 60% எங்களுது அப்படின்னு அவர்கள் ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அப்படியே அந்த வாதம் சரியானது அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட 19% இஸ்லாமியர்களை அவங்க கணக்கில் விட்டாங்க. அப்போ 60% அவர்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அகிலேஷ் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த ஜாதவ் யாதவ் இவங்க ரெண்டு பேரையும் தான் ஒன்றா சேர்க்கணும் அப்படின்றாரு. அப்போ இவங்க ஒன்றா சேர்த்தா கூட அதில் ஒரு 10% சிதறுண்டு போனாலும் மீதி 30% அவர்களுக்கு வந்துடும். அந்த 30% சேர்த்து ஒரு 19% 20னே ரவுண்டாக வச்சுக்கிங்களேன், சேர்த்தாலே 50% வாக்குகள் அகிலேஷ் யாதவ் தலைமையிலான கூட்டணிக்கு, அதாவது இந்தியா கூட்டணிக்கு வர்றதுக்கு ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே நேரடியாக எடுத்தோம்னா 50% வாக்கு ஏற்கனவே இவங்க பக்கத்தில் தான் இருக்குது. மற்ற மீதி இருக்கக்கூடிய 50% இருக்கக்கூடிய அந்த பேக்வேர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள், அந்த கொஞ்சம் தலித்தை சேர்ந்தவர்கள், இவர்களில் ஒரு கணிசமான பேர் இந்த பக்கம் வந்து வாக்களிப்பதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அவங்க ஏன்னா மீதம் அவர்கள் நம்பி அவர்களுக்கு சாலிடாக வரக்கூடிய வாக்குகள் அப்படின்னு சொல்லி பிஜேபிக்குன்னு எடுத்தோம்னா அந்த 14% சொன்ன அந்த அப்பர் காஸ்ட் மட்டும்தான். மீதம் இருக்கக்கூடிய 35% இருக்கு. அந்த 36% எங்கே வேணாலும் வாக்குகள் பிரியலாம். இந்த 50% மாறாது. ஒன்று ஜாதவ், இன்னொன்று யாதவ், அப்புறம் மூணாவது இஸ்லாமியர்கள். இந்த மூணு சேர்ந்தாலே 60% வந்துட்டாங்க. இந்த 60% போக மிச்சம் இருக்கக்கூடிய ஆட்கள்ல இருந்து இவங்க தான் எடுக்கணும். ஆக இந்த கூட்டணியை உடைப்பது இந்த முறை உத்தரப்பிரதேசத்தில் எளிதாக இருக்கும். ஏன்னா ராமர் கோயில் என்ற எழுச்சி போயிருச்சு. இஸ்லாமியர்களுக்கு அந்த ராமர் கோயில் அப்படின்ற அந்த வருத்தம் சோகம் இன்னும் இருக்கத்தான் செய்யுது. ஏற்கனவே தலித்துகள் இதை எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ கடைசி தேர்தலில் கூட பார்த்திங்கன்னா ரொம்பலாம் பெரிய டிஃப்ரென்ஸில் ஜெயிக்கல, 2% ஓட்டில் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதாவது அந்த அகிலேஷ் யாதவோட கூட்டணி வாங்கிய வாக்குகளுக்கும் பிஜேபி வாங்கிய வாக்குகளுக்கும் மொத்த வாக்குகளுக்கும் உள்ள வித்தியாசம் வெறும் 2% தான். அதனால் இந்த இடத்திலும் நாம் என்ன எதிர்பார்க்கலாம்னா முழுக்க முழுக்க அகிலேஷ் ஜெயிப்பாரா அப்படின்னா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீட் ஷேரிங்கும் தெளிவாக போட்டிருக்காங்க. 80 சீட்டில் 63 சீட்டு வந்து காங்கிரஸ்க்கு, 17 சீட்டு காங்கிரஸ்க்கு, 63 சீட்டு அகிலேஷ் யாதவுக்கு. ஏன்னா ஆரம்பத்தில் எல்லாரும் பேசும்போது காங்கிரஸ் இதுக்கு ஒத்துக்காது, எங்களுக்கு 30 சீட்டு கொடு 40 சீட்டு கொடுன்னு கேட்டு அடம்பிடிப்பாங்க அப்படின்னாங்க. ஆனால் காங்கிரஸ் இந்த முறை அந்த தவறை செய்யவில்லை, 17 சீட்டு போதுன்ட்டாங்க. அப்போ இந்த கூட்டணி வந்து அங்கேயும் பலமாகத்தான் இருக்கிறது.
ஆளக்கூடிய யோகி ஆதித்யநாத்தோட பிஜேபி கட்சிக்கு எதிர்ப்புகளும் பலமாக தான் இருக்குது. ஸோ இது ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது குறைந்தது 50% மேற்பட்ட சீட்டு வந்து இந்தியா கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்குது. அப்போ 40லிருந்து 45 சீட்டில் வந்தால் கூட போதும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு உழுக்காக இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, 63 சீட்டு வச்சுருந்த 62 சீட்டு வச்சுருந்த பாஜக 40க்கும் குறைவான சீட்டுக்கு போயிடும். அப்போ தனிப்பெரும் கட்சின்னு இங்கே ஒன்றும் பார்க்க முடியாது. வரக்கூடிய எம்பிக்களின் எண்ணிக்கை நாம் சேஃபாக கூட 45 சீட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம கணிக்கலாம் அப்படின்றது என்னுடைய அனுமானம். என்னுடைய அனுமானத்தில் தவறு இருந்தால் இல்லை குழப்பம் இருந்தால், வித்யா உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்தால் அதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நாளை வேறொரு மாநிலத்தை பற்றி பேசுவோம். ஸோ நேற்று இன்றைக்கும் சேர்த்து நம்ம பார்த்த இந்தியா கூட்டணியின் சீட்டுகளின் எண்ணிக்கை வந்து தமிழ்நாட்டில் 40, யூபியில் அட்லீஸ்ட் 45 அப்படின்னு வச்சா கூட 85 சீட்டு வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போதைய டேலி எப்படி வச்சுக்கலாம்னா 85 for India, 35 for BJP total. இந்த ரெண்டு மாநிலங்களை சேர்க்கும்போது 85, அங்கே 35 அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அடுத்தடுத்த மாநிலங்களையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள்.